இருக்க, ஒருத்தன் சோத்துக்கே இல்லாமல் கஷ்டப்படுறான். இதெல்லாம் உங்களால தானே நடக்குது. நீங்க இருக்கக்கூடாது இந்த உலகத்துல, இது பூரா அரக்க உலகமா மாறணும் அப்படிங்கிறான். அப்போது இவர்கள் சொல்கிறார்கள், இது அவனுடைய கர்மா அப்படி வரக்கூடிய வினையப்பா அப்படின்லாம் சொன்னால் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. கடைசியாக பார்வதி தேவிக்கு ஒன்று உதிக்கிறது, தனது மகன் கணேசனால் நம்மை காப்பாற்ற முடியும், மகனே கணேசா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்குறாங்க. அந்த குரல் கணேச உலகத்தில் இருக்கக்கூடிய கணேச பகவானுக்கு கேட்குது. அவருக்கு மனைவி இல்லைம்போம், இல்லை அது சித்தி புத்திங்கிற ரெண்டு மனைவியோடு கணேசன் அங்கே உட்கார்ந்துருக்கார். அப்ப அவர் சொல்றாரு, அழகா சொல்றாரு அவரு, என்னுடைய அம்மாவனுடைய அபய குரல் கேட்கிறது, ஏதோ ஒரு தவறாக நடந்து கொண்டிருக்கிறது, நான் போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கணேசர் நேர பிரம்மலோகத்துக்கு வந்து பிரம்மாவை பார்த்தா மூணு பேரையும் பிடிச்சி அரக்கன் கையில வச்சிருக்கான், நெருக்கி கொல்ல போறான். அப்ப கணேசர் இது எதற்காக இந்த கதையை நீங்க கவனமா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதை கணேசர் எதுக்காக அதை கொண்டு வர்றேன். நேரம் வந்து நெரிச்சு கொல்ல போறான். அப்ப எல்லாரும் நிக்கிறாங்க, இங்க நிறைய மக்கள் கூடியிருக்காங்க, உலகம் இருண்டு போயிருக்கு. இப்ப இவங்க மூணு பேரையும் உள்ளங்கையில வச்சு நெருக்க போறான் அரக்கன். கணேசன் சொல்றாரு, அரக்கா விட்டுரு, இந்த மும்மூர்த்திகள் இல்லைன்னா உலகம் இல்லை, உலகம் இயங்காது, அவர்களை விட்டு விடு என்று கணேசர் எவ்வளவோ கேட்கிறார். அவன் சொல்கிறான், <laughs> இந்த உலகத்தை படைத்தவன் நான் தான் சொல்லக்கூடிய செருக்குள்ளைய பிரம்மா, நான் நினைத்தால் அதர்மத்தை அழிப்பேன் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, இந்த உலகத்தின் பரம்பொருளே நான் தான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான், இந்த உலகத்தினுடைய பராசக்தியே நான் தான் என்று சொல்லக்கூடிய மகாசக்தி, இந்த உலகத்துல படிப்பை தரக்கூடியவள், அறிவை தரக்கூடியவள் என்று சொல்லக்கூடிய, ஞானத்தை தரக்கூடியவள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி, அனைவருக்கும் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி, அத்தனை பேர் ஏன் உள்ளங்கையிலடா. நீ ஒரு தும்பிக்கையை வச்சுக்கிட்டு அரக்கா விட்டுருந்தா நான் விட்டுருவனா? இனிமேல் இந்த உலகம் அரக்க உலகமாக மாறும். இந்த உலகத்திற்கு நானே மிகப்பெரிய ராஜ்யமாக ஆளப்போகிறேன் அப்படின்னு துடிக்கிறான். அதை பார்த்த பிறகு அனைவருடைய மனமும் நொறுங்கி போகுது. மும்மூர்த்திகளாலேயும் முடியல, என்ன செய்ய போறேன்னு தெரியல. அப்போது விநாயகர் ஒரு எச்சரிக்கை விடுகிறார். அரக்கா, தவறாக என்னை பற்றி நீ சிந்திக்கிறாய். நான் உலகம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியவன்.
நான் இந்த பிரபஞ்சத்தில் உதித்தவன், எனக்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. என்னை யாராலும் அழிக்க முடியாது. அந்த இடத்துல தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன சொல்றாரு? நான் இந்த பிரபஞ்சத்தில் இருந்து உதித்தவன், என்னை யாராலும் அழிக்க முடியாது, எனக்கு அழிவு கிடையாது. எங்க அப்பேன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானே என்னை கட்டுப்படுத்தி வரம் கொடுக்க முடியாது. தெய்வ சக்திகளுக்கும் மனித சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவன் நான். அவர் கொடுத்த வரத்தில் நான் இல்லை அப்படின்னு சொல்றார். இதை அரக்கன் ஏற்க மறுக்கிறான். என்ன திசை திருப்புகிறாயா? இப்படியெல்லாம் சொன்னால் நான் பயந்து விடுவேன் என்று நினைக்கிறாயா? உன் அப்பன் சிவபெருமான் கொடுத்த வரம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே மனித சக்தியாலும் தெய்வ சக்தியாலும் அழிக்க முடியாத ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற போது நான் தெய்வ சக்திக்குள்ள வரமாட்டேன், மனித சக்திக்குள்ள வரமாட்டேன், நான் அப்பாற்பட்டவன், நான் பிரபஞ்சம், இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியவன், என்னை அழிக்க முடியாது என்று நீ சொன்னா, இப்படியெல்லாம் நீ கதை விட்டா நான் நம்பிடுவேன்னு நினைக்கிறியா? ஒரே அடியை அடிச்சு கொண்டு வர ஓடி போயிருக்கிறான். யோசித்தார், சிந்தித்தார், தன்னுடைய பிரபஞ்ச சக்தி முழுவதையும் செலுத்தி அந்த அரக்கனை தும்புச்சங்கலியால் சுத்தி கொண்டு வந்து போட்டு ஒரே அடி அடிச்சு கொண்டு விட்டார். வதம் செய்து விட்டார். உலகம் ரிலீஃப் ஆனது. மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் விநாயகரால் காப்பாற்றப்பட்டார். <laughs> அதனாலதான் இந்த கர்மாங்கிற கிரகத்தை படைத்தவன் கடவுள் என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த கர்மா விநாயகரை நெருங்க முடியவில்லை.